Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc. டிக்கி உள்ளே தூங்கிய ஹெல்மெட், ஸ்கூட்டரில் ஸ்பீடாக வந்த இளைஞர், பேருந்து சக்கரம் முன்பு விழுந்த விபரீதம், நொடியில் கடவுளான பஸ் டிரைவர், வைரலாகும் திக் திக் சிசிடிவி. கடந்த ஜூன் 22ஆம் தேதி கேரள மாநிலத்தின் நாயர்குழி பகுதியிலிருந்து தனியார் பேருந்து சேந்தமங்கலூர் நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த தனியார் பேருந்தை சக்கரபாணி என்பவர் ஓட்டிச் சென்றார். மதியம் 12 மணியளவில் தனியார் பேருந்து புல்புரம் நாயர்குழி சாலையில் சென்றபோது எதிரே புல்பரம்பிலிருந்து நாயர்குழி நோக்கி அதிவேகத்தில் ஸ்கூட்டர் ஒன்று வந்தது. அந்த ஸ்கூட்டரை ஹெல்மெட் அணியாமல் இளைஞர் ஒருவர் அதிவேகத்தில் ஓட்டி வந்தார். தனியார் பேருந்தை ஸ்கூட்டர் நெருங்கும் போது திடீரென ஸ்கூட்டரில் வந்த நபர் நிலை தடுமாறி கீழே விழுந்தார். அடுத்த நொடி சுதாரித்துக் கொண்ட தனியார் பேருந்து ஓட்டுநர் பேருந்தை இடதுபுறம் நோக்கி திருப்பினார். அங்கு வீட்டு வாசல் பகுதி மேடானதாக இருந்தும் சாமர்த்தியமாக பேருந்தை இயக்கிய ஓட்டுநர் சக்கரபாணி பெரும் விபத்தை தவிர்த்தார். இதனால் தனியார் பேருந்து சக்கரம் அருகே சறுக்கி விழுந்தும் ஸ்கூட்டரில் ஹெல்மெட் அணியாமல் வந்த இளைஞர் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தார். இதையடுத்து தனியார் பேருந்து பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டது. அதிலிருந்து இறங்கி ஓடி வந்த தனியார் பேருந்தின் நடத்துனர் ஸ்கூட்டரில் தவறி விழுந்த நபரை மீட்டார். அதற்குள் விபத்தை நேரில் பார்த்த அக்கம்பக்கத்தினர் ஓடி வந்து மீட்பு பணிக்கு உதவினர். தொடர்ந்து விபத்தில் சிக்கிய இருசக்கர வாகனம் அங்கிருந்த பகுதிவாசிகளின் உதவியுடன் மீட்கப்பட்டது. இந்த சம்பவம் கேரள மாநிலத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் விபத்து நடந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அதில் தனியார் பேருந்து சாலையில் வந்து கொண்டிருக்கும் போது எதிரே ஹெல்மெட் அணியாமல் அதிவேகத்தில் வந்த நபர் தவறி கீழே விழுகிறார். இதை கவனித்த தனியார் பேருந்து ஓட்டுநர் சமயோஜிதமாக செயல்பட்டு இடதுபுறம் பேருந்தை வளைத்து மேடான பகுதியின் மேல் பேருந்தை இயக்கி மீண்டும் சாலையில் பாதுகாப்பாக நிறுத்துகிறார். இதையடுத்து அங்கிருந்தவர்கள் விபத்தில் சிக்கிய இளைஞரை மீட்கின்றனர். அப்போது சாலையில் தேங்கியிருந்த மழைநீரில் ஸ்கூட்டர் விழுந்தது. உடனே அந்த நபர் தனியார் பேருந்தை செல்ல சொல்லி சைகை காட்டுகிறார். ஆனாலும் தனியார் பேருந்து நடத்துனர் இறங்கி வந்து உதவி செய்கிறார். அப்போது ஸ்கூட்டர் டிக்கியிலிருந்து ஹெல்மெட் கீழே விழ அதனை விபத்தில் சிக்கிய இளைஞர் கையில் எடுப்பது மூலம் சிசிடிவி காட்சிகள் முடிவடைகிறது. இந்த வைரல் சிசிடிவி காட்சிகளுக்கு கமெண்ட் செய்யும் நெட்டிசன்கள், இளைஞர் தனியார் பேருந்து ஓட்டுநர் சமயோசிதமாக ஓட்டியதால் உயிர் தப்பினார் என்றும், ஹெல்மெட் தலையில் அணிவதற்கு தானே தவிர வண்டி டிக்கியில் பூட்டி வைப்பதற்கு கிடையாது என்றும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே சமயோசிதமாக செயல்பட்டு உயிரிழப்பை தவிர்த்த தனியார் பேருந்து ஓட்டுநர் சக்கரபாணி கேரள ஊடகங்களுக்கு பேட்டியளித்தார். அதில் இளைஞர் திடீரென பேருந்து முன் விழுந்தபோது அவர் உயிரை காப்பாற்றுவதிலேயே கவனம் இருந்ததாகவும் வேறு எதுவும் யோசிக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.